அனைவருக்கும் விசுவாவசு வருட புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று தமிழர்களின் வருட சுழற்சியிலே அறுபது வருட சுழற்சியிலே முப்பத்தி ஒன்பதாவது வருடம் பிறந்திருக்கின்றது. இந்த நாளிலே சகல மக்களும் சௌஜன்யமாக சௌபாக்கியமாக வாழ வேண்டும் என்று பலரும் ஆசை கொள்கின்றார்கள். அந்த வகையிலே இந்துக்கள் பரம்பரையிலே உயரிடத்தை வகிக்கக்கூடிய குருக்கள் குருவானவர்களிடமிருந்து அந்த ஆசியை நாங்கள் முதலிலே பெற வேண்டும். அந்த வகையிலே காரைதீவு ஸ்ரீ பாலேடி பாலவிக்னேஸ்வரர் ஆலயம், திருக்கோயில் ஸ்ரீ சித்திரைவேலாயுத சுவாமி ஆலயம், மடத்தடி ஸ்ரீ மீனாட்சி அம்பாள் ஆலயம் போன்ற ஆலயங்களின் பிரதம குருவாக இருக்கக்கூடிய கிழக்கிலங்கையின் பிரதம சிவாச்சாரியார் கிரியாதிலகம் விபுலமணி சிவஸ்ரீ சண்முக மகேஸ்வர குருக்கள் அவர்களிடமிருந்து முதல் ஆசியை நாங்கள் பெறுவோம். நன்றி.
அனைவருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்புதிய விசுவாவசு என்கின்ற புதிய வருஷத்திலே எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று இறையருள் பெற்று இன்பமாக சாந்தி சமாதானத்துடன் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எனது ஆசியினையும் வழங்குகின்றேன். சர்வே ஜனஹா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பஜந்து. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.